ஆன்மீக அடிப்படை கல்வி அப்படின்னு ஒன்று கல்வி வகுப்பு வச்சுருக்கிறேன். ஏன்பா அடிப்படை கல்வி தெரியணும் அப்படின்னா, அடிப்படை கல்வி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கினா தான் உன் தேவை என்ன, ஆசை என்ன அப்படின்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம எதில் அடிக்டாக இருக்கிறோம், எதில் நம்ம சரியில்லை, எதில் நம்ம சரியாக இருக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் செய்ய முடியும், உன்னுடைய ஆற்றல் என்ன, நிஜமாலுமே உன் பலம் என்ன, நான் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தான ஆள், உனக்கு உள்ளே எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னே உனக்கு தெரியறதில்ல, என்னால் என்னென்னலாம் செய்ய முடியும்னு உனக்கு தெரியும். அப்போ அப்படி நீங்கள் அனுபவிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் நிச்சயமாக வளர தான் முடியும். உங்கள் வளர்ச்சியை வேறு யாரும் தடுக்கவே முடியாது. எவ்வளோ நாள் சார் ஆகும் இந்த பயிற்சி அட்டன் பண்ணி எனக்கு எவ்வளோ நாள் மாற்றம் வரும்? நீ என்றைக்கு ஆரம்பிக்கிறோம் அன்னையிலேருந்தே மாற்றம் வந்துடும். 30 நாள் நிச்சயமாக மாறிடும். 90 நாளில் ஃபுல்லாக மாறிடும். மாற்றம் இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் சார் வளர்ச்சி அடைவேன், நான் நிச்சயமாக வளருவீங்க. அதில் போய் பாருங்கள், நான் என்னென்னு நான் சொல்லியிருக்கேன். முதல்ல என்ன விஷயம், ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன போட்டிருக்கேன், பண பிரச்சனைகள் தீரும் போட்டிருக்கேன். நிச்சயமாக சார்? ஆமாம், நீ போய் பார். ஃபஸ்ட்டு அந்த கல்வியை நீ அப்படின்னா என்னென்னு கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கும் போது தான் அடுத்தது நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்லாம் தெரியும். காலத்தை பிரயோஜனமாக எப்படி சார் பயன்படுத்துறது? வாங்க அந்த பயிற்சிக்கு, அந்த பயிற்சி கற்றுக் கொடுக்குறேன் எப்படிலாம் பண்ணணுன்ட்டு. அதெல்லாம் செஞ்சுக்கினே வாங்க. 30 நாள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், 90 நாள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உன் வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான இந்த பயிற்சி இது. ஏன் சார் இதை போய் சொல்கிறீங்க, இப்போ அடிப்படை பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்க. ஆமாம், இங்கே பிரச்சனை அங்கே அடிப்படையில் தான் பிரச்சனை, அடிப்படையில் மட்டும்தான். நீங்கள் அடிப்படையே தெரியாமல் நீங்கள் மேலே போனீங்கன்னா சாத்தியம் இல்லை, அடுத்தடுத்த லெவல் போக முடியாது உங்களால். நான் சந்தோஷமாகவே இல்லைங்க, எனக்கு அடிப்படை தேவையே கிடைக்க மாட்டேங்கிறீங்க, நான் எப்படி சந்தோஷமாக இருக்குதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அடிப்படை தேவை கிடைக்கணும்னா கடவுள் எந்த மாதிரி இங்கே ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காருன்னு தெரியலையே. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கிறாருங்க அவர், இயற்கை சட்டம்னு ஒன்று வச்சுருக்கிறாருங்க. இங்கே சில பேர் அதை பிரபஞ்ச சட்டம்னு சொல்கிறாங்க, கரெக்டாக. சில பேர் வெவ்வேறு மாதிரி சொல்லிக்கிறாங்க, கரெக்டாக. அந்த சட்டத்தின் படி நீ சரியாக இருந்தால் உனக்கு நிச்சயமாக சரியாக தான் நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. எப்படி சார் நான் அனுபவிச்சிருக்கிறேன், இன்னும் சில பேர்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இதை பொதுவாக கொண்டு வரேன். இதை பொதுவாக கொண்டு வந்து எதுக்கு சார் அப்படின்னா, ஆமாம், இது பொதுவாக கொண்டு வந்து எல்லாம் பயன்பெறணும்னு நோக்கத்துக்காக செய்கிறது. என்னுடைய மனைவி என் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, எங்கள் அம்மா என் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, நான் பெத்த பொண்ணு என் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, பெத்த பையன் என் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க. கரெக்டு தானே? காசு எனக்கு வர மாட்டேங்குது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, அதெல்லாம் ஏன் இது மாதிரிலாம் ஆகுது, என்ன செய்யணும், என்ன செஞ்சால் இதெல்லாம் சரியாகும், எப்படி உறவு மேம்படும், இதெல்லாம் அந்த அடிப்படை கல்வியில் சொல்லித்தரோம்.
அது செஞ்சு என்ன சார் நடக்கும்? நீ செஞ்சினே வா, நீ எப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணுறியோ அதுலேருந்து ஆரம்பிச்சிடும். அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து வாங்கிக்கலாங்க, தேவையில்லைன்னா விட்டுடலாம். யாருக்கு சார் நத்துறீங்கன்னா யாருக்கோ தேவைப்படும் இங்கே. அவங்க வாழ்க்கையில் ரொம்ப படாத பாடுபட்டுன்னு இருப்பாங்க. எதுக்காக நாம் இதுமாரிலாம் கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், எனக்கு ஏன் அந்த பிரச்சனையெல்லாம் வருது, எனக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்க இந்த கோர்ஸுக்கு இங்கே வராங்க அப்படின்னா என்னப்பா அப்படின்னா வாழ்நாளே திருப்பி போட்டுரும். நான் ஆன்மீக ரீதியாக சொல்கிறேன், நான் அனுபவிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன், வாழ்நாளே திருப்பி போட்டுரும். அதை யார் ஸ்ட்ராங்காக பிடிக்கிறாங்களோ 100% வளர்ச்சி உண்டு. 100%. 90 நாள் தான் மாற்றம் இல்லை அப்படின்னா என்கிட்ட வந்து நேராக வந்து கேட்கலாம், மாற்றம் இல்லை அப்படின்ட்டு. நான் சரியில்லைங்க, நான் சரியாகணும், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் சரியாகும். நான் சரியாயிட்டேன்னா போதும், அதுக்கப்புறம் சுற்றி எல்லாம் சரியாகும். சரி, இதுக்கு என்ன சார் அடிப்படையாக ஆன்மீக கல்வி புரியல, எனக்கு ஏன் துன்பம் வருது, அதுலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது, நான் எப்போவும் சந்தோஷமாக எப்படி இருக்கிறது, எப்பயுமே சந்தோஷமாக எப்படி இருக்குது எனக்கு தெரியல சார், வாங்க பேசிக்காக சில விஷயம் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு அந்த கடைப்பிடிங்க. 90 நாளில் மாற்றம் நடக்கலாம் என்கிட்ட வந்து கேளுங்க, 90 நாளில் மாற்றம் ஏன் நடக்க மாட்டேங்குதுன்ட்டு. இதை அட்டன் பண்ணால் உங்களுக்கே புரியும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நடக்குது, என்ன பண்ணணுன்ட்டு.